வணக்கம். இன்றைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது மல்லிகை செடி. என்னோடய மாடி தோட்டத்தில் பத்துலேருந்து பன்னிரெண்டு தொட்டிகளை நான் மல்லிகைப்பூ செடியை நடவு பண்ணியிருக்கேன். இந்த செடிகள் எல்லாமே நடவு பண்ணி சுமார் ஒரு வருஷம் ஆகுது. நடவு செஞ்சதுலேருந்தே பூக்கள் எனக்கு என்னோடய தேவைக்கான பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு வர இந்த வெயில் காலம் மல்லிகை பூக்களுக்கான சீசன். இந்த டைமில் நம்மளோட தோட்டங்களில் உள்ள அந்த மல்லிகை செடிகளை அதோட பழைய இலைகளெல்லாம் கிள்ளிட்டு மேலே உள்ள மண் மண்ணை எடுத்துகிட்டு புது மண்ணோ இல்லைன்னா சப்போஸ் உங்களால் வந்து மண்ணையே மாற்ற முடிஞ்சுனா கூட செடிகளை ரீபாட் பண்ணி நல்லா சத்தான மண் கலவை ரெடி பண்ணி ரீபாட் பண்ணிங்கன்னா நிறைய பூக்கள் எடுக்கும். இதுதான் இதுக்கான சீசன். இப்போ நான் என்னோடய பிளான்ட் எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால் வந்து நான் ரீபாட் பண்ண போகிறதில்ல. மேலே மண்ணை மட்டும் டாப்பப் பண்ணிவிட்டு பழைய இலைகள் எல்லாத்தையும் கிள்ளி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்டுகளை க்ரூமிங் பண்ணி விட போகிறேன். நீங்கள் நினைக்கலாம், ஆல்ரெடி செடி நல்லா தானே இருக்குது, இதை எதுக்கு நம்ம வெட்டி விடணும், வெட்டி விடாமல் இருந்தால் பூக்கள் வராதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லை. நம்ம கிளைகளை வெட்டும்போது புது துளிர்கள் எடுக்கும்போதும் எல்லா துளிர்களிலுமே முட்டுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலைகளை நாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணோம்னா செடி முழுக்க நிறைய கிளைகள் ஒடிச்சு புது புது மொட்டுகள் எக்கச்சக்கமாக வரும். அப்படி இல்லைன்னா மொட்டுகள் வரும், ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம க்ரூமிங் பண்ணாமல் இலைகளெல்லாம் கிள்ளி விடாமல் ஒரு செடியில் டிஏபியோ மண்ணையோ மட்டும் மாற்றினோம்னா பூக்கள் எடுக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியாக தான் பூக்கள் எடுக்கும். ஆனால் நம்ம க்ரூமிங் பண்ணோம்னா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்தளவு ரிசல்ட் இருக்கும், நிறைய மொட்டுகள் எடுக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க க்ரூம் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு நாம் பார்ப்போம். இப்போ தண்டுகள் எல்லாத்தையும் க்ரூமிங் பண்ணியாச்சு, இலைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு தண்ணீர் கொஞ்சமாக கொடுத்து இந்த செடிகளுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம டிஏபி கொடுக்க போகிறோம். டிஏபி கொடுக்கலாமா, இது இன்ஆர்கானிக் தானே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. பூக்கள் பூச்செடிகளுக்கு எல்லாத்துக்குமே டிஏபி கொடுத்தா நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களோட தோட்டத்துலேயும் வந்து மல்லிகை செடிகள் இருந்ததுன்னா இது மாதிரி மண்ணை சேஞ்ச் பண்ணியோ இல்லைன்னா மண்ணை டாப்அப் பண்ணியோ டிஏபி கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ நான் அதை தான் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்துலேயும் மண்ணை வந்து டாப்அப் பண்ணி டிஏபி கொடுத்து தண்ணி ஊற்றிருக்கேன். வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மண்ணை டாப் அப் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இடைவெளியில் இப்போ எடுத்த வீடியோ இது. செடிகள் எல்லாத்துலேயுமே புது தளிர்கள் வந்திருக்கு. தளிர்களோடு சேர்ந்து மொட்டுக்களும் வந்திருக்கு. இது நான் எதிர்பார்த்தது தான். இதுதான் மல்லிகை பூக்களுக்கான சீசன் கூட சொல்லலாம். உங்கள் வீட்லேயும் தொட்டிகளில் வச்சுருந்தீங்கன்னா செடிகளை முடிஞ்ச வரைக்கும் மண்ணை ரீபாட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா புதுதாக ஏதாச்சும் ஃபெர்டிலைசர் கொடுத்து க்ரூமிங் பண்ணி விட்டு டிஏபி கொடுத்தீங்கன்னா நல்லா பூக்கள் எடுக்கலாம். நிறைய முட்டுகள் இருக்குது. நிறைய முட்டுகள் எல்லா செடியிலையுமே முட்டுகள் வந்திருக்கு. இன்னும் க்ரோத் நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் உங்களுடைய தோட்டத்தில் இருக்கிற மல்லிகை செடிகளை இதே மாதிரி பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மல்லிகை பூக்களை நீங்களே உற்பத்தி பண்ணிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாடிக்கு வந்தேன்னா நிறையா பூச்செடிகள் தான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வீட்டு மாடி தோட்டத்தில் பூக்களும் கீழே வந்து தரைப்பகுதியில் பழ செடிகளும் தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இருக்கிறது வந்து ஒரு ரெண்டல் ஹவுஸு. ரொம்ப வெயிட் ஏற்றக்கூடாது பில்டிங்கில். அதனால் வந்து பூக்கள் மட்டும் மேலே வச்சுக்கிட்டு மற்றபடி பழச்செடிகள் எல்லாத்தையும் நான் கீழே தான் வச்சுருக்கிறேன். நிறைய பூச்செடிகள் வச்சுருக்கேன். அதில் ஒன் ஆஃப் the best பிளான்ட்னு சொன்னால் அந்த மல்லிகை பூக்களை தான் சொல்லுவேன். எனக்கு போன வருஷம் நல்லாவே ஈல்டு இருந்துச்சு. எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய ஈல்டு இருந்துச்சு. நிறைய பூக்கள் நான் பறித்தேன். பறிக்க முடியாமல் வீணாகவே போச்சு. ஆனால் இந்த தடவை அதை விட ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்போ பிளான்டேஷன் பண்ணப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொட்டிக்குள்ளே அதுதான் இருந்துச்சு. இப்போ நான் இந்த ஒரு மூணு மாதத்தில் இப்போ புதுசாக ஒரு நாலு தொட்டிகள் வாங்கி போட்டிருக்கேன். மறுபடியும் வந்திருக்கு. அதனால் இந்த தடவை எனக்கு தேவைக்கு அதிகமான பூக்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் பூக்கள் வந்ததுக்கப்புறம் மொட்டுகள் வந்து பூக்கள் பறிக்கும்போது இன்னொரு வீடியோ நான் part two video up update பண்ணுறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.